கிறிஸ்துவுக்குள் அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற பரிசுத்த நாமத்தினாலே உங்களை ஆசீர்வதிக்கின்றேன், வாழ்த்துகின்றேன். கர்த்தர் தாமே இந்த நாளில் நீங்கள் எதிர்பார்க்கும் நன்மைகளை பரத்திலிருந்து பூரணமாக உங்களுக்கு அருளிச் செய்து நீங்கள் இம்மையில் சுகித்திருக்கவும் மறுமையில் நிலை வாழ்வை சுதந்திரித்துக் கொள்ள அனுக்கிரகம் செய்வாராக. தினம் ஒரு மிஷனரி என்கின்ற தலைப்பில் இந்த நாளிலே நாம் பார்க்க இருக்க மிஷனருடைய பெயர் டைட்ரிச் போன்ஹோப்பர். இவருடைய காலம் 1906 முதல் 1945 முடிய. இவருடைய நாடு போலாந்து, இவருடைய தரிசன பூமி ஜெர்மனி. ஹிட்லரை பற்றி கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? வரலாற்று பாடப்புத்தகத்தில் படித்திருக்கக்கூடும். கொடுங்கோலன் இவன். ஒரே சமயத்தில் 6 லட்சம் யூதர்களை ஈவு இரக்கமின்றி கொன்று குவித்தவன். நாசிச கொள்கைகளை வலியுறுத்தி மக்களை நாசம் செய்தவன். டைட்ரிச் ஹிட்லர் அரசாண்ட ஜெர்மனி தேசத்தில் பிரசுலு என்னும் நகரில் பிறந்தவர். சிறு வயதிலேயே போதகராக வேண்டும் என்ற ஆசை இவருக்கு இருந்தது. ஆயினும் ஆண்டவர் அழைத்தாலன்றி இப்பணிக்கு செல்லக்கூடாது என்பதில் கவனமாயிருந்தார். ஆண்டவரின் அழைப்பை உணர்ந்த இவர் பெற்றோரின் உதவியால் இறையியல் படிப்பை தொடர்ந்தார். பின்னர் முதுநிலை பட்டமும் பெற்றார். தாம் படித்த கல்லூரியிலேயே ஆசிரியரானார். அப்பொழுது பரவி வந்த நாசிச கொள்கைகளை குறித்து ஆழமாக சிந்தித்தார். மக்களை தவறாக வழிநடத்தும் இப்போதனைகளை முறியடிக்க வீரம் கொண்டார். நெய்முல்லர், மார்க்ஸ் என்பவர்களுடன் இணைந்து அக்கொள்கைகளை எதிர்த்தார். 1933 வருடத்திலிருந்து 1935 வருடம் வரை லண்டனில் ஜெர்மன் மொழி சபைகளின் போதகராக செயல்பட்ட இவர் தன் தாய் நாடாகிய ஜெர்மனி திரும்பினார். பல புத்தகங்களை எழுதி மக்களை விழிப்புணர்வின் பாதையில் வழிநடத்தினார். இரண்டாம் உலகப் போர் நடந்து கொண்டிருந்த நேரம் அது. ஹிட்லரின் சதிகளை முறியடிக்க மக்களை திரட்டினர். இதனால் இவர் பெரும் துன்பத்துக்கு உள்ளானார். மறைவாக தங்கியிருந்து கிறிஸ்துவின் தொண்டர்களை பலப்படுத்தினார். எனினும் இவர் தங்கியிருந்த இடம் கண்டுபிடிக்கப்பட்டது. 1943 ஆண்டு கைது செய்யப்பட்டார்.
கிறிஸ்துவுக்குள் தன் கொள்கைகளை வலியுறுத்தியதை விரும்பாத அதிகாரிகள் 1945ஆம் ஆண்டு இதே நாளில் இவரை தூக்கிலிட்டனர். எனினும் இவர் பட்ட வைத்த சிந்தனைகள் இன்றும் எரிந்து கொண்டிருக்கின்றன. பிரியமானவர்களே, தீய சக்திகளுக்கு எதிராக உங்களின் குரல் என்ன? தேவனோடு ரகசியமாய் நடக்க கற்றுக்கொண்டவன் தனது துன்பங்களை விளம்பரம் செய்வதில்லை. பிரியமானவர்களே, இந்த டைட்ரிச் போன்ஹோபர் இவருடைய ஊழியம் மகிமையும் மகத்துவமும் நிறைந்தது, தியாகமும் நிறைந்தது. பிரியமானவர்களே, தீய சக்திகள் தேசத்தில் ஆங்காங்கே தலை தூக்கி கொண்டிருக்கின்றது. உலகம் முழுவதும் ஆங்காங்கே தீய சக்திகளுடைய செயல்பாடுகளை நாம் பார்த்து வருகின்றோம். இந்த தீய சக்திகளை அழிப்பதற்கு, ஒழிப்பதற்கு நம்முடைய முயற்சி என்ன? இந்த தீய சக்திகளை குறித்த விழிப்புணர்வுகளை ஜனங்களிடம் கொண்டு சேர்ப்பதற்கு நம்மளுடைய பங்களிப்பு என்ன? பாருங்கள், இந்த டீட்ரிச்சை அவருடைய காலத்திலே அவர் புத்தகங்களை எழுதி மக்கள் மத்தியிலே உண்மையான காரியங்களை, அதாவது தீய சக்திகளை அடையாளம் காண்பித்து கொடுத்திருக்கின்றார். இன்று நாம் ஒரு நவீன உலகத்தில் வாழ்ந்து வருகிறோம். அதாவது ஒரு செய்தியை வெகு சீக்கிரத்தில் பல கோடிக்கணக்கான மக்கள் கரங்களில் கொண்டு சேர்ப்பதற்கான நிலையை இந்த நாளில் நாம் கொண்டிருக்கின்றோம். அப்படி இருக்கும் பொழுது இன்றும் நாம் தீய செயல்களை குறித்த விழிப்புணர்வை நாம் செய்கிறவராய் இருக்கிறோமா? ஒரு இடத்தில் தீய செயல்கள் நடக்கிறது என்று அறிந்தும் தெரிந்தும் கண்மூடி வாய்ப்பொத்தி அமைதியாக இருக்கிற ஒரு கூட்ட மக்களாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா? இந்த டீட்ரிச்சை பாருங்கள். அவர் ஒரு போதகர், அவர் ஒரு ஊழியக்காரர். ஆனாலும் தீய சக்திகள், தீய செயல்களை குறித்த விழிப்புணர்வை அதிகமாக மக்களுக்கு வெளிப்படுத்தியிருக்கின்றார். ஒரு ஊழியக்காரன் என்றால், ஒரு கிறிஸ்தவன் என்றால் அவன் தீய செயல்களுக்கும் தீய சக்திகளுக்கும் எதிரானவன் என்பதுதான் உண்மையான நிலை. ஒரு கிறிஸ்தவனாக, ஒரு கிறிஸ்தவளாக, ஒரு ஊழியனாக இருந்து தீய செயல்களுக்கு உடன்படுகிறவர்களாகவும் அல்லது அதை கண்டும் காணாதவர்களுமாய் அறிந்தும் அதை வெளிப்படுத்தாதவர்களாய் நாம் இருக்கிறோமா? அப்படியானால் நமக்குள் கிறிஸ்து இல்லை. ஆம், தீய செயல்கள் குடும்பத்தில் ஆனாலும் சரி, சமூகத்தில் ஆனாலும் சரி, சபையில் ஆனாலும் சரி, அதை தடுக்க வேண்டும், அதை எதிர்க்க வேண்டும், அதை குறித்த விழிப்புணர்வை செய்ய வேண்டும். ஆம், ஜெபத்திலையும் கிறிஸ்துவின் கொண்டுள்ள அன்பாலும் அவைகளை எதிர்க்க வேண்டும். போராட்டம் செய்வதல்ல, சண்டையிடுவதல்ல, வாக்குவாதம் செய்வதல்ல. கர்த்தருடைய சமூகத்திலே ஜெபிப்பது, அதை குறித்த விழிப்புணர்வை மக்களுக்கு கொடுப்பது, இதுதான் எதிர்ப்பதற்கான அடையாளம். இப்படியாக நாம் தீய சக்திகளை இந்த பூமியிலிருந்து செயல்படாமல் தடுத்து நிறுத்துவோம். கர்த்தர் தாமே பெரிய காரியங்களை செய்வார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். இந்த நாளின் தியானத்துக்குரிய வேத பகுதி எண்ணாகமம் 27, நீதிமொழிகள் 19, பிலிப்பியர் 3, 4 அதிகாரங்கள். இந்த வேத பகுதிகளை வாசித்து கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.